லாட்ரி சீட்டு எடுத்தா உடனே அடிக்கும். இந்த மாசம் ஃபுல்லா நீங்க எடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பா ரிசல்ட் வரும். உங்க ஜாதகத்துல எந்த ராசியான எண்ணம் அதை பார்த்து எடுக்கணும், சும்மா தோராயமா எடுக்கக்கூடாது. உங்க ராசியில எல்லா கிரகம் இருக்குது, நான் எதுவுமே கெட்டதை சொல்ல வார்த்தை வரல. கெட்டது அதிகமா இந்த மாசி மாசம் மட்டும் உங்களுக்கு நடக்காது, அதுக்கான சான்ஸ் கிடையாது. பிளானிங் பயங்கரமா போடுவாங்க, ஷார்ப்பான மைண்டு, பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். இந்த ராசியுடைய தன்மையான குணமே தான் லாபம், பொருளாதாரம், இன்கம் பெரிய லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான். குரு 11ஆம் வீட்டு அதிபதி நேரா உங்க ராசியை பார்க்கறார். பெருங்கொண்ட பதவி உயர்வு வரப்போகுது. தனியார் நிறுவனம், கவர்மெண்ட் நிறுவனம், கவர்மெண்டா தனியாரா எந்த இதுல இருந்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் வரப்போகுது. வெளிநாடு யோகம் அள்ளி தள்ளும் பார்த்துக்கு. இப்போ உங்களுடைய பிளானிங் என்ன பண்ணுமா, வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாம், ஒரு யோசனை மைண்ட்ல ஓடும், ஓட வச்சிருக்கும் இந்த கிரகம். இப்ப நடக்க போது பாத்துக்கோ. இந்த மாசி மாசத்துல வீடோ வண்டியோ வாகனம் சொத்தோ கடன் வாங்கியாச்சும் வாங்க வைக்கும், அதுக்கான நேரம் உங்களுக்கு வரும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றால் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாத்துங்க. கால சக்கரத்தின் 11வது ராசியில 5 கிரகம். எப்படி ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய எத்தனை பேர் காத்திருக்கீங்க? கண்டிப்பா அம்மனுடைய அருள் இந்த மாசம் இருக்கும். மெயினா குலதெய்வத்துடைய அருள் கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா வேலை செய்யும். எல்லாருமே பாருங்க, மாசி மாசம் எல்லா குலதெய்வ கோயிலையும் விசேஷமா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நான் ஓப்பனா சொல்றேன், மகா சிவராத்திரி. எல்லாருமே சிவன் கோயிலை நோக்கி சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். 4 கால ஹோம பூஜையும் அபிஷேகமும் எல்லா கோயிலும் சிறப்பா இருக்கும் பாருங்க. எல்லா நாட்டிலையும் எல்லா கன்றிலையும் முதல் தெய்வம் சிவபெருமானுக்கு பயங்கரமா விசேஷமா இருக்கும். இது மகா சிவராத்திரி பாத்தீங்கன்னா மாசி மாசம் 3ஆம் தேதி மகா சிவராத்திரி வந்து எல்லாருமே சிவன் ஸ்தலத்துக்கு போய் சிவனுடைய அருள் கண்டிப்பா பாருங்க. படைத்தவன் இருக்க ஏன் பயம், கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம், எல்லாருமே இதை மறக்க மாட்டீங்க. மாசி மாசத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. மாசி மகங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டம் இந்த மாசத்துல வர விசேஷம். மற்றபடி பார்த்தா இந்த 12 ராசிக்கும் எல்லா கிரகத்தையும் குரு பாக்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வீடியோ நீங்க எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ண சொல்றேன்னா, 5 கிரகம் இருக்குங்க மாசி மாசத்துல. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், எல்லா கிரகத்தையும் குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி கும்பராசி. எப்படி ஒரு லாபகரமான ராசினா கும்பராசி தான். எப்படி எதுலையுமே சரி ஒரு லாப எண்ணங்கள், பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும். எல்லாத்துலயும் புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசினா கும்பம். அதோடைய கலசம் என்ன, அதோடைய உருவான கலசத்தை கொடுத்துருக்காங்களா, அந்த கலசம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. மதிப்பான இடத்துல இருக்கும், மரியாதை உள்ள இடத்துல இருக்கும் கலசம். இது வந்து 11வது ராசிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியமான ராசிங்க.
எந்த வேலையும் நீங்க ஒண்ணு இல்ல, கும்பராசியில ஒரு வேலையை ஒப்படைங்க, எந்த வேலையும் அதை ஸ்லோவா பண்ணணும், கடமைக்கு போய் வேலை பார்க்கணும்னு அவசியம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. டக்குன்னு அந்த வேலையை ஃபாஸ்டா பண்ணணும், எவ்வளவு சீக்கிரம் அந்த வேலையை முடிக்கணும், முடிச்சுட்டு வெளில வந்துருவாங்க கும்பராசிக்காரங்க. பிளானிங் பயங்கரமா போடுவாங்க, ஷார்ப்பான மைண்டு, பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். இந்த ராசியுடைய தன்மையான குணமே தான் லாபம், பொருளாதாரம், இன்கம் பெரிய லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் கும்பத்தை பொறுத்தவரை செம்மையா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாசி மாத பலன் கண்டிப்பா இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ, மிஸ் பண்ணிடக்கூடாது. இங்க உங்களுக்கு ஓப்பனா சொல்றேன், உங்களுடைய விதி ஜாதகத்தை மட்டும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்ப எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, நீங்க கண்டிப்பா கும்பராசி எல்லாம் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரகம் ஒண்ணு கூடி உங்க ராசியை குரு பாக்குறாரு. அதனால நான் சொல்றேன், இது பயங்கரமான ஒரு வாழ்க்கையில ஒரு வெற்றி படியாக இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, இதை மட்டும் நீங்க பார்க்கணும். ஒண்ணு இல்லைங்க, நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குது. ஏதாச்சும் ஒரு கிரகம் நம்ம யோகமா இருந்தா போதும். அந்த யோகமான நேரம் தான் சொல்லுவாங்கல்ல, உனக்கு என்னப்பா ஏதோ யோகமான நேரம் வந்துச்சு உங்களுக்கு, 2 மாசம் நல்லா இருக்கியப்பா அப்படிமா. ஏதாச்சும் ஒரு கிரகம் நம்ம யோகமா இருக்கும், அந்த நேரம் வரும். அப்போ வரும்போது கண்டிப்பா அந்த காரியத்தை நம்ம சாதிச்சுக்கலாம். அதனாலதான் ஜாதக ரீதியாக உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு, பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு கண்டிப்பா எல்லாருமே செக் பண்ணிக்கணும். நான் சொல்லல, உங்க வாழ்க்கையில எல்லாருமே நம்ம கர்மால பிறந்திருக்கோம். அந்த கர்மாவுக்கு என்ன விஷயம் பண்ணா என்ன சரியாகும், இதை ஃபாலோ பண்ணி நம்ம அடிச்சாவே நெத்தி ஏறி அடிச்சிடலாம். இல்ல கடைசி முடி வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியிலே சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு 5 கிரகம் ஒரே இடத்துல வருஷ பிரகாரம். நான் ஏன் யோகம் இருக்குன்னு சொல்றேன் தெரியுமா? 2ஆம் வீட்டதையும் 11ஆம் வீட்டதையும் குரு பகவான் எல்லா 5 கிரகத்தையும் பாக்குறாரு. அப்ப எல்லாமே பலமா இருக்குது. 2ஆம் இடத்துல உங்களுக்கு யார் இருக்காரு? சனி பகவான் இருக்காரு. பாத சனின்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? பாத சனின்னு சொல்லுவாங்க. அடுத்து 5ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் சார், இதுல மிதுன ராசி. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல கேது பகவான். இதுல சுக்கிர பகவான் மட்டும் மாசி மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகுறாரு 2ஆம் இடத்துக்கு. நான் உங்க ராசியில எல்லா கிரகம் இருக்குது, நான் எதுவுமே கெட்டதை சொல்ல வார்த்தை வரல. கெட்டது அதிகமா இந்த மாசி மாசம் மட்டும் உங்களுக்கு நடக்காது, அதுக்கான சான்ஸ் கிடையாது. ஒருவேளை ஜாதகத்துல கிரக அமைப்பு சரியில்லாம இருந்தா, தசாபதி சரியில்லாம இருந்தா கண்டிப்பா ஒரு சில பலவீனத்தை ஒரு சில பேருக்கு தான் நடக்கும், தவிர மேக்சிமம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் தசாபுத்தி நடந்தது மட்டும் உங்க நட்சத்திர ரீதியில பாத்துக்கங்க, தயவு செய்து தான் சொல்றேன். இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையான ஒரு வெற்றிப்படியாக இருக்கு உங்களுக்கு. ஏன்னா ஏழரை சனி, சில பேருக்கு சனி பகவான் நல்லா இருந்தா நல்லது நடக்கும், சனி பகவான் சரியில்லைன்னா கண்டிப்பா கெட்டது நடக்கும். நான் ஓப்பனா சொல்லிடுறேன். 2ஆம் இடத்துக்கு சனி என்ன பண்ணும் தெரியுமா? பொருளாதார வருமானத்தை கம்மி பண்ண பார்க்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். யாரு ஜாதகம் சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ உங்களுடைய முயற்சியை தடை பண்ண பார்க்கும். எப்படி? உங்களுடைய முயற்சியை தடை பண்ண பார்க்கும். ஏதாச்சும் டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் கேஸ் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக கொண்டாந்து வைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்ல வேலையை அமைய விடாது. வேலை வந்தாலும் காசு நீங்க ஒரு பிளானிங் பண்ணி வச்சிருப்பீங்க, இவ்வளவு பணம் இதுக்கு கட்டணும்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அது டபுளா செலவு வந்து நிற்கும்.
நீங்க எடுத்து பாத்துக்குங்க. நான் ஓப்பனா சொல்றேன், மார்ச் மாசம் இருந்து உங்க கையில பணம் காசு சேமிப்பு இருக்கான்னு கேட்டு பாருங்க. நிறைய பேர் இல்லைன்னு சொல்லுவாங்க. நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா இருப்பாங்க, ஆனா நிம்மதிங்கிற விஷயம் இங்க இருக்காது. சனி பகவான் இங்க பலம் இழந்தார். அது இல்லாம வக்ரமா ஒரு 3 மாசம் அதை புளிச்சு எடுத்து விட்டாப்புல. கூட்டாளி, நண்பர்கள், திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு தடங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இல்ல கணவனுக்கு உடல் உபாதைகள், மனைவிக்கு உடல் உபாதைகள், இதெல்லாம் கேளுங்க. நீங்க மறுபேர் சொல்ல மாட்டாங்களே. இப்ப ஒரு மாசமா கேளுங்க, திருமணம் கிட்ட அந்த தை மாசம் ஃபுல்லா கேட்டு பாருங்க. நீங்க சும்மா கேளுங்க, நண்பர்களா, கூட்டாளியா, திருமணமா, உங்களுடைய தலை சார்ந்த பகுதி எப்படி, கால் வலியா, தலைவலியா, சுவாச பிரச்சனையா, காது மூக்கு தொண்டையில ஒரு தொந்தரவா, எப்படி நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் ஹோல்ஸ் இருக்கோ அந்த இடத்துல ஏதாச்சும் தொந்தரவா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, பிரச்சனை இருக்கு, எனக்கு ஒரு தடுமாற்றமா நான் இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை சந்திச்சீங்க, அரசாங்க வேலை, தொழில் உத்தியோகம் எல்லாமே ஒரு தடங்கள் சந்திங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கும்பராசி அதிக ஜாதகம் கொடுத்தாங்க, அதிக ஜாதகம் கொடுத்தாங்க, அதிக ஜாதகம் திருக்கணித முறைப்படி எனக்கு எழுதவும் கொடுத்தாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நல்ல விஷயம் வருது. ஃபர்ஸ்டே சொல்றேன், நீங்க ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க, வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், பயங்கரமான ஒரு பதவி உயர்வு உங்க பக்கம் லைஃப்ல காத்து வீசுது. குரு 11ஆம் வீட்டு அதிபதி நேரா உங்க ராசியை பார்க்கறார், பெருங்கொண்ட பதவி உயர்வு வரப்போகுது. தனியார் நிறுவனம், கவர்மெண்ட் நிறுவனம், கவர்மெண்டா தனியாரா எந்த இதுல இருந்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் வரப்போகுது. வெளிநாடு யோகம் அள்ளி தள்ளும் பாத்துக்கோங்க. வெளிநாட்டுல படிக்கிறவங்க அங்கேயே வேலை கிடைக்கும், வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு விசா பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அது நீங்க எது சம்பந்தமா நீங்க கேஸுக்கு போய் அலைஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒண்ணு வீடு இடம் பூமியா கண்டிப்பா அலைவீங்க, அடுத்து திருமண வாழ்க்கை சம்பந்தமா அலைவீங்க, நண்பர்கள் கூட்டாளி சம்பந்தமா அலைவீங்க, கண்டிப்பா பண பிரச்சனையா நீங்க வழக்குல அலைவீங்க. அந்த வழக்கு எல்லாமே இப்ப இந்த மாசி மாசம் ஃபுல்லா எடுத்து நீங்க நடத்துங்க, உங்க பக்கம் கேஸ்ல வெற்றி. நீங்க எழுதியே வச்சுக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். இப்ப உங்களுடைய பிளான் என்ன பண்ணுமா, வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாம், ஒரு யோசனை மைண்ட்ல ஓடும், ஓட வச்சிருக்கும் இந்த கிரகம். இப்ப நடக்க போது பாத்துக்கோங்க. இந்த மாசி மாசத்துல வீடோ வண்டியோ வாகனம் சொத்தோ கடன் வாங்கியாச்சும் வாங்க வைக்கும், அதுக்கான நேரம் உங்களுக்கு வரும். என்னை பொறுத்தவரை வீடு கட்ட அஸ்திவாரம் போனா போடுங்கன்னு நான் சொல்லுவேன். நான் கும்பராசிக்கு நேரம் நல்லா இருக்கு. குருவுடைய பார்வையில எல்லா கிரகமும் உட்காந்துருக்கு. 5 விதமான யோகத்தை நீ அணிவிக்க போறீங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும், காதல் திருமணம் கண்டிப்பா நடக்கும், ரெண்டாவது திருமணம் கண்டிப்பா. திருமணத்தை பத்தி நான் எந்த ஒரு பிரேக்கும் சொல்ல மாட்டேன். மாசி மாசத்துல மட்டும் பாருங்க, அதிக திருமணம் பண்ணக்கூடிய ஒரே ராசினா கும்பராசி மட்டும் தான் சொல்லுவாங்க. நண்பர்கள் கூட்டாளி இனிமே பிரச்சனையே இருக்காது, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் அதிகமா இருக்கும். அரசாங்க வேலை 100க்கு 100%. உங்க வீட்டுல கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்கம் மூலம் காசு வரலாம், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கலாம், இல்ல அரசியல் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கலாம். நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல சாதிக்கலாம் பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த விசா பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா சொந்த குடியுறவு பிரச்சனை கும்பராசி நிறைய இருக்கு, இனிமே இருக்காது. சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி அடிங்க, செம்ம வெற்றி. தர்ம கர்மாதி யோகத்துல இந்த கும்பராசி இருக்குது.
இப்படி தர்ம கர்மாதி யோகத்துல கும்பராசி இருக்கு. அதெல்லாம் தொழில் உத்தியோகத்துல பயங்கரமான லாபத்தை பார்க்க போறீங்க. பயங்கர லாபம் தேடி வருது. அதனால சொல்றேன், உங்க ஜாதகம் மட்டும் நல்லா தசாபதி மட்டும் இருக்கட்டும். செம்மை டைம் இப்ப பாத்துக்க, எந்த ஒரு கெட்டதும் 100க்கு 100% கும்பராசிக்கு இல்லை. லாட்ரி சீட்டு எடுத்தா உடனே அடிக்கும். இந்த மாசம் ஃபுல்லா நீங்க எடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பா ரிசல்ட் வரும். உங்க ஜாதகத்துல எந்த ராசியான என்ன அதை பார்த்து எடுக்கணும், சும்மா தோராயமா எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுலயே இல்லை, சில பேர் அதுலயே நிறைய காசு பணத்தை போட்டு விரயம் பண்ணாம உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து என்ன மூவ் பண்ணி அடிங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கும்பராசியை பொறுத்தவரை கலை ஃபீல்டு, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் ஓப்பனா சொல்றேன். காசு பணம் வட்டி கொடுத்து வாங்கக்கூடிய பிசினஸ், லாபகரமான பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறேன். பெண்களுக்கு வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அவிட்டத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, திறமையான குணம், டேலண்டான குணம், நல்ல ஒரு பொறுப்பான குணம் இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க செம்மையா இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாமே நல்லதா மட்டும்தான் நடக்கும், கெட்டதே உங்களுக்கு கிடையாது. இப்படி அவிட்டத்துல பிறந்தவங்க எதுவுமே கெட்டதே நடக்காது. கெட்டதை மட்டும் தூக்கி வீசிருங்க. ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க, ரொம்ப பிரச்சனை, கேஸு, ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பம், மன தடுமாற்றம், ரொம்ப அலைச்சல், ரொம்ப சங்கடத்துக்கு உள்ளானது. ஏன்னா 45 நாள் இதுக்கு முன்னாடி நீங்க கேட்டு வாங்க, கண்டிப்பா கேட்டு பாருங்க. இல்ல ஒண்ணும் இல்லை, மேக்சிமம் ஒரு மாசம் கேட்டு பாருங்க. செலவா, வம்பா, வழக்கா, பிரச்சனையா, கணவன் ஒற்றுமை இல்லாத வேலை உதவி தரங்களா எல்லாத்தையும் கேட்டு பாருங்க. வீட்டுல பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க ஆமாங்பாங்க. எல்லாமே ஒரு தடங்களா வருது, என்னன்னே தெரியல, இப்படி எனக்கு ஆனதே இல்லைம்பாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தா வீட்டை இனிமே சூப்பரா இருப்பாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், கமிஷன் வியாபாரம் செம்மையா இருக்கும். யூனிஃபார்ம் வேலை பார்க்க, மருத்துவர்கள், ஷேர் மார்க்கெட் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடங்களும் வராது. இனிமே நீங்க போகக்கூடிய பதை சிங்கமான பதை, வெற்றியான பதை பார்த்துக்க. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமான ஒரு யோசனை பண்ணக்கூடிய கேரக்டர். பெருசா வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற வெறி அதிகமா இருக்கும் இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. சதயத்துல பிறந்தவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்படி சதயத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே சூப்பரான ஒரு யோகம் வருது. வேலையா, வருமானமா, தொழிலா, உத்தியோகமா, வெளியூரா, வெளிநாடா எல்லாமே சூப்பரா இருக்குங்க. எடுத்த காரியம் வெற்றி சதயத்துல பிறந்தவங்க சொல்றேன். ஏன்னா எல்லா 5 கிரகமும் ராகுவோட இணையுது, அதனால சொல்றேன். தலைமை பொறுப்பு போறீங்க. ஏன்னா நிறைய வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, வருமான பிரச்சனை நிறைய இருக்கும். ஏன்னா சதயத்துல பிறந்தவங்க நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க, அதனால நிறைய ஒரு மாற்றம் இனிமே தான் இருக்கு. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, ஆடம்பர சொகுசுக்கார போறதோ, சொகுசு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, அடுத்து ஐடி ஃபீல்டில் விடுறவங்க நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு, ரசாயன சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே, மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரான யோகா இருக்கு பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த புரட்டாசி பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் நிறைய இருக்கும் உங்கள்கிட்ட. பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, பயங்கரமான டேலண்டான குணம் எப்போதுமே இந்த புரட்டாசி சூப்பரா இருக்கும். இனிமே தான் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமே வருது.
வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும். யாரு இந்த புரட்டாதி பிறந்தவங்க வீட்டுல ஒரு சுபகாரியம் சுப செலவு வரும். ஆனா குரு வக்கரா வாங்கும்போது ஒரு மாசம் 2 மாசம் புளிஞ்சு விட்டாரு. இதுல தொழிலையும் வேலையும் உத்தியோகத்திலையும் வருமானத்தையும் நிம்மதியே கிடையாது. கேளுங்களேன் நிறைய பேர்கிட்ட. கண்டிப்பா புரட்டாதி பிறந்தவங்க நிறைய சொல்லுவாங்க. அவன் நமக்கு ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இனிமேதான் நல்ல ஒரு மாற்றமே வருது. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியிலுமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. ஏதோ தைரியமா இறங்கி நீங்க உங்க பக்கம் வெற்றி நிச்சயம்.